Okay, good evening students, welcome to Muppadai. இன்றைக்கி நம்ம வந்து பிசி அல்டிமேட்டில் தமிழ் பார்க்க போகிறோம். தமிழில் நைன்த்தில் செய்யுள் வரைக்கும் பார்க்கலாம். ஓகேங்களா? மொத்தம் 25 கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டினுக்குள்ளே போவோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 2004ஆம் ஆண்டு வணக்கம் வள்ளுவா என்ற நூலிற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? எந்த நூலுக்குன்னு பாருங்க. வணக்கம் வள்ளுவா, வணக்கம் வள்ளுவா என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வென்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன் ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த வண்ணதாசன் அப்படின்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா இவரும் ஒரு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. எந்த நூலுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு இசை, ஒரு சிறு இசை இந்த நூலுக்காக வந்து வண்ணதாசன் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. நெக்ஸ்ட் வைரமுத்து, இப்போ இருக்காரு பார்த்தீங்களா வைரமுத்து, இவர் வந்து கள்ளிக்காட்டு இதிகாசம் அப்படின்ற நூலுக்கு வாங்கியிருக்காரு. கள்ளிக்காட்டு இதிகாசம் என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா வைரமுத்து. நெக்ஸ்ட் பாரதிதாசன், ஆல்ரெடி 6th 7th எல்லாம் பார்த்துட்டோம். பாரதிதாசன் வந்து பிசிராந்தையார், பிசிராந்தையார் என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. உலக தாய்மொழி நாள் என்னன்னு கேட்குறாங்க. உலக தாய்மொழி தினம் எப்போது? எப்போ பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ பிப்ரவரி 21. பிப்ரவரி 21 தான் வந்து உலக தாய்மொழி தினமாக கொண்டாடுறாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து தாய்மொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி. அது மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு லாங்குவேஜ் வந்து தாய்மொழியாக இருக்கும். அதுக்காக ஒரு தினம் கொண்டாடுறாங்க. அதான் வந்து உலக தாய்மொழி நாள் வந்து பிப்ரவரி 21. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நெக்ஸ்ட் என்னன்னு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் முறையே. தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எந்தெந்த நாடுகள்? இப்போ வந்து தமிழ் ஆட்சி மொழியை வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ணுறோம். அது மாதிரி நம்ம இந்தியா லெவலில் வந்து தமிழ் வந்து ஆட்சி மொழியாக இருக்கு இல்லை. தமிழ் வந்து ஆட்சி மொழியாக இந்தியா லெவலில் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. ஆனால் வேற ஒரு சில நாட்டிலையும் வந்து தமிழ் வந்து ஆட்சி மொழியாக வச்சிருக்காங்க. அது எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து சிங்கப்பூரும் இலங்கையும். இலங்கையும் சிங்கப்பூர்லேயும் தான் வந்து தமிழ் வந்து ஆட்சி மொழியாக இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்த இலங்கை மொரிசியஸ் இந்த ரெண்டு நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் வந்து அவங்களோட பணத்தாளில் இருக்கு. ஓகேங்களா? பணத்தாளில் தமிழ் லாங்குவேஜ் இருக்கு, மணில. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
நாலாவது கொஸ்டின் பாருங்க. வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் எனும் வேறு பெயர்களால் அழைக்கப்படும் நூல் எது? வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம். நல்லா நோட் பண்ணீங்க. வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என வேறு பெயர்களால் போற்றப்படும் நூல், அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தூது. ஓகேங்களா? தூதுன்றது என்ன சொல்றாங்க வேறு பெயர்ல? வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பரணி ஆல்ரெடி பார்த்துருப்போம். கலிங்கத்து பரணி, பரணி, பல்லு, கலம்பகம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிற்றிலக்கிய வகைகள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். தமிழ் விடு தூது நூலை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? தமிழ் விடு தூது அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. அந்த தமிழ் விடு தூது ஆசிரியர் யாருன்னா நம்மளுக்கு தெரியாது. ஆனா அது வந்து பதிப்பித்தவர். பதிப்பித்ததுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல ஓலைச்சுவடியோ இல்லை வாய் வழியோ இல்லை வேற எதுமோ எதனு வழியோ இருக்கும். அதை வந்து பிரிண்ட் பண்ணி அதை நம்மளுக்கு நூலாக மற்றவங்க படிக்கிற மாதிரி பதிப்பிக்கிறது, அதாவது ரெடி பண்ணுறது, அதுதான் வந்து பதிப்பித்தவர். இந்த மாதிரி தமிழ் விடு தூது எனும் நூலை முதன் முதலில் பதிப்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உவேசா. உவேசானா யாருன்னு பார்த்தீங்கன்னா உவே சாமிநாதர். உவேசானா உவே சாமிநாதர். ஓகேங்களா? தமிழ் விடு தூது எனும் நூலை பதிப்பித்தவர். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆறாவது கொஸ்டின், பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவர். பாரதியாரின் வழித்தோன்றல் நல்லா நோட் பண்ணீங்க. பாரதியாரின் வழித்தோன்றல், பாரதிதாசனின் மாணவர். பாரதியாரின் வழித்தோன்றல்னா பாரதியாரோட பரம்பரையில வந்தவர். ஆனா அவர் வந்து பாரதிதாசனோட மாணவராகவும் இருந்திருக்காரு. அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து கவிஞர் தமிழ் ஒளி. ஆன்சர் வந்து கவிஞர் தமிழ் ஒளி தான் வந்து பாரதியாரின் வழித்தோன்றலும் பாரதிதாசன் மாணவராகவும் இருக்காரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகும். ஏழாவது கொஸ்டின் பாருங்க. இரண்டாம் குலோத்துங்கன் அவையின் முதல் அமைச்சர் யார்? இரண்டாம் குலோத்துங்கன் அவை, நல்லா நோட் பண்ணீங்க. இரண்டாம் குலோத்துங்கன் அவை, இரண்டாம் குலோத்துங்கன் அவையின் முதலமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து சேக்கியார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த ஒட்டக்கூத்தரும் கம்பரும் இருக்காங்க பார்த்தீங்களா? ஒட்டக்கூத்தரும் கம்பரும் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் தான் இருந்தாருக்கு. ஆனால் இவங்க ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் குலோத்துங்கன் அவையில இருந்த வந்து அவைக்கள புலவர்கள். ஓகேவா? அவைக்கள புலவர்கள். உங்களுக்கு அதே மாதிரி ஃபர்ஸ்ட் முதலாம் குலோத்துங்கன் அவைன்னு ஒரு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஒன்னாம் குலோத்துங்கன் அவை.
இந்த முதலாம் குலோத்துங்கன் அவையில அவைக்கள புலவராக யார் இருப்பான்னு பார்த்தீங்கன்னா ஒன்னாம் குலோத்துங்கன் அவையில அவைக்கள புலவர் வந்து கலிங்கத்து பரணி எழுதுனா ஜெயங்கொண்டார். கலிங்கத்து பரணி எழுதுனா ஜெயங்கொண்டார். எயித்து கொஸ்டின் பாருங்க, திருத்தொண்டர் திருவந்தாதி ஆசிரியர் யார்? எயித்து கொஸ்டின் பார்த்தீங்கன்னா திருத்தொண்டர் திருவந்தாதி ஆசிரியர். திருத்தொண்டர் திருவந்தாதி. ஓகேங்களா? திருத்தொண்டர் திருவந்தாதியின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி. நம்பியாண்டார் நம்பி தான் வந்து திருத்தொண்டர் திருவந்தாதியோட ஆசிரியர். யார் இந்த நம்பியாண்டார் நம்பின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 63 நாயன்மார்கள் இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 12 அந்த 63 நாயன்மார்கள்ல சிவனடியார்கள் மொத்தம் 72 பேர் இருப்பாங்க. அவங்கள பாடல் தொகுப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா 12 திருமுறைகள்னு சொல்லுவாங்க. அந்த 12 திருமுறைகளை தொகுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி. அவர் எழுதுனத வந்து திருத்தொண்டர் திருவந்தாதி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த சுந்தரர் பாருங்க. சுந்தரர் என்ன எழுதியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா திருத்தொண்டர் தொகை. திருத்தொண்டர் தொகை எழுதுனது வந்து சுந்தரர். திருத்தொண்டர் தொகை. திருத்தொண்டர் தொகை யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரர். நெக்ஸ்ட் சேக்கியார். சேக்கியார் என்ன எழுதியிருப்பான்னு பார்த்தீங்கன்னா திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர் புராணம் யார் எழுதுன்னு பார்த்தீங்கன்னா சேக்கியார் எழுதிப்பார். இந்த திருத்தொண்டர் புராணம் தான் இதோட வேறு பேர் தான் வந்து பெரிய புராணம். திருத்தொண்டர் புராணம் தான் வந்து பெரிய புராணம். ஓகேங்களா? அப்போ நல்லா பார்த்துங்க. திருத்தொண்டர் தொகை, தொகைனா யாரு? சுந்தரர். திருத்தொண்டர் திருவந்தாதினா நம்பியாண்டார் நம்பி. நெக்ஸ்ட் திருத்தொண்டர் புராணம்னா பெரிய புராணம், அது எழுதுனது வந்து சேக்கியார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவா என்று சேக்கியாரை பாராட்டியவர் யார்? அப்ப இதுலயே இன்னொரு கொஸ்டின் பார்க்கலாம். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவா என்று சிறப்பிக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேக்கியார். அப்ப சேக்கியாரை இந்த மாதிரி பாராட்டுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரனார். ஆன்சர் வந்து மீனாட்சி சுந்தரனார். அப்ப சேக்கியார் என்ன எழுதினாரு? பெரிய புராணம் எழுதினாருங்களா? பெரிய புராணம். அப்போ அந்த பெரிய புராணம் எழுதிய சேக்கியாரை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி பலவான் பாடல் வந்து மீனாட்சி சுந்தரனார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்த ஜெயங்கொண்டார் என்ன எழுதிருப்போம்? ஆல்ரெடி எயித்துல பார்த்தோம். ஜெயங்கொண்டார் வந்து எழுதுனது வந்து கலிங்கத்து பரணி.
கலிங்கத்து பரணி எழுதுனது யாரு? ஜெயங்கொண்டார். இந்த ஜெயங்கொண்டார் யாரு? கலிங்கத்து பரணி எழுதுனது. அப்போ இந்த ஒட்டக்கூத்தர் யாரு பாருங்க. ஒட்டக்கூத்தர் வந்து கலிங்கத்து பரணியை புகழ்ந்து பாடியிருப்பார். என்னன்னு பாடியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா தென்தமிழ் தெய்வ பரணின்னு சொல்லிட்டு கலிங்கத்து பரணியை புகழ்ந்து பாடுறது யாருன்னா ஒட்டக்கூத்தர். தென்தமிழ் தெய்வ பரணி. தென்தமிழ் தெய்வ பரணின்னு கலிங்கத்து பரணியை புகழ்ந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர். நெக்ஸ்ட் இந்த பலப்பட்டடை சொக்கநாத புலவர் யாருன்னா ஜெயங்கொண்டார் புகழ்ந்து பாடியிருப்பார். என்னன்னு பாடியிருப்பார்னு பார்த்தீங்கன்னா பரணிக்கோர் ஜெயங்கொண்டார். பரணிக்கோர் ஜெயங்கொண்டார்னு ஜெயங்கொண்டார புகழ்ந்து பாடுறது பலப்பட்டடை சொக்கநாத புலவர். அதே மாதிரி பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவான சேக்கியார பாடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி சுந்தரனார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தந்தமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன் என்று சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர் யார்? தந்தமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவர் என்று சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள். ஓகேங்களா? ஓகே. இந்த இளங்கோவடிகள்னா எழுதியிருப்பாரு? இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரம் படைத்தவர். இளங்கோவடிகர் சிலப்பதிகாரம் எழுதியிருப்பார். அப்புறம் சீத்தலை சாத்தனார். இப்போ சீத்தலை சாத்தனார் என்ன எழுதியிருப்பாரு? சீத்தலை சாத்தனார் வந்து இளங்கோவடிகள் எழுதிய சிலப்பதிகாரம், அதோட கதை தொடர்ச்சி தான் வந்து மணிமேகலை. மணிமேகலையை எழுதியிருப்பார். இந்த மணிமேகலையை எழுதிய சீத்தலை சாத்தனார் தான் இளங்கோவடிகள் வந்து இவ்வாறு புகழ்ந்திருப்பார். சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளும் ஒரே காலத்துல வாழ்ந்தவங்க. அதே மாதிரி இந்த சாத்தன் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா சீத்தலை சாத்தனாரோட இயற்பெயர் சாத்தன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? 11வது கொஸ்டின். நெக்ஸ்ட் 11வது கொஸ்டின் பாருங்க. தவறானதை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? தவறானதை தேர்ந்தெடு கொஸ்டின். அப்போ நம்மளுக்கு வந்து 4 ஆப்ஷன் இருக்கும். 4 ஆப்ஷன்ல 3 ஆப்ஷன் வந்து கரெக்டாக இருக்கும், ஒன்று மட்டும் தப்பா இருக்கும். அந்த ஆப்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் அப்படின்னு பாடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். இது கரெக்ட். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பெண்கள் நடத்த வந்தோம், பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் பாடுறது பாரதியார். இது கரெக்ட். நெக்ஸ்ட் வந்து மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும், மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அப்படின்னு சொன்ன பாடல் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி. இதுவும் கரெக்ட். நெக்ஸ்ட் பாருங்க. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது ஆகாது, சரிப்படாதுன்னு சொன்னது பாவேந்தர் பாரதிதாசன். இதுவும் கரெக்ட். அப்போ தப்பானது எங்க இருக்கு? 4வது ஆப்ஷன்ல இருக்கும் பாருங்க. தவறானது எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்பார். யாருன்னு சொன்னது பார்த்தீங்கன்னா இது வந்து அண்ணா சொல்லலை, இது வந்து அண்ணா சொல்லலை, தப்பு. இது வந்து யார் சொன்னதுன்னா ஆபிரகாம் லிங்கன். நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் லிங்கன் அவர் சொன்னது. ஓகேங்களா? அப்போ இதுக்கு முன்னாடி பார்த்த மூணுமே ரொம்ப முக்கியமானது, அதை நல்லா பார்த்துங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இதுவும் வந்து தவறான ஒன்றினை காணும். அறிஞர் அண்ணாவை பற்றி கீழே 4 கூற்று கொடுத்துருக்காங்க. அந்த 4 கூற்றுல வந்து ஒன்று மட்டும் தப்புன்றாங்க. அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். தென்னகத்து பெர்னாட்ஷா அப்படின்னு சொல்றது, தென்னகத்து பெர்னாட்ஷான்னு சொல்றது யார் சொல்லுவாங்கன்னா அண்ணாவை தான் சொல்லுவாங்க. அது கரெக்ட். அண்ணாவின் படைப்புகள், அண்ணாவின் படைப்புகள் இன்ப ஒளி, சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம். இன்ப ஒளி, சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் ரெண்டுமே அண்ணாவுடைய தான், அதுவும் கரெக்ட். இருமொழி சட்டம் உருவாக்க காரணமாக இருந்தார். இருமொழி சட்டத்தை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அண்ணா தான். இருமொழி சட்டம்னா தமிழ் லாங்குவேஜ் ஒன்று, இங்கிலீஷ் லாங்குவேஜ் ஒன்று, நம்ம தமிழ்நாட்டில் ஆட்சி மொழியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்குனார். இருமொழி சட்டம் உருவாக்கியவர் அண்ணா. நெக்ஸ்ட் குடியரசு விடுதலை இதழ்களில் ஆசிரியர் அண்ணா. இது வந்து குடியரசு விடுதலை இதழ்களில் ஆசிரியர் யார் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வந்து நமக்கு வந்து பெரியார் வருவார். அண்ணா யாருன்னு பார்த்தீங்கன்னா துணை ஆசிரியர். ஓகேங்களா? அண்ணா வந்து துணை ஆசிரியர். ஓகேங்களா? அதனால கடைசி நாலாவது ஆன்சர் தான் தப்பு. அப்போ ஆப்ஷன் டி ஆன்சர், ஆப்ஷன் வந்து டி ஆன்சர். நெக்ஸ்ட் 13வது கொஸ்டின் பாருங்க. 13வது கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பொறுத்துக. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் எது? ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டில இருக்குது, தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். அப்போ 1க்கு டி வரணும். ஆப்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஏவாக இருக்கலாம், இல்லை பிஆவாக இருக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் உலகில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உலகிலேயே தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் ரெண்டாவது கன்னிமாரா நூலகம். அப்போ ரெண்டாவது சி வரணும். அப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் வந்து இருக்கு. நல்லா பார்த்துங்க, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்லாம் ஏ வந்து 1ல டி இருக்கு, 2ல சி இருக்கு. ஓகேங்களா? மூணாவது இந்தியாவின் மிக பெரிய நூலகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் இருக்கு. மூணாவதுக்கு ஏ, மூணாவது வந்து ஏ. உலகின் மிகப்பெரிய நூலகம் கொல்கத்தா. உலகின் மிகப்பெரிய நூலகம் சரஸ்வதி. நல்லா பார்த்தாங்க. இந்தியாவின் பெரிய நூலகம், இந்தியாவின் பெரிய நூலகம் கேட்டால் கொல்கத்தா. இந்தியாவிலே மிகப்பெரிய நூலகம் எங்க இருக்கு? கொல்கத்தால இருக்கு. ஓகேங்களா? உலகின் மிகப்பெரிய நூலகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா library of Congress. Library of Congress, library of Congress எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கால இருக்கு. ஓகேங்களா?
அமெரிக்காவில் இருக்கு. அப்போ ஆப்ஷன் எங்கே இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏழு இருக்கு. 1க்கு டி, 2க்கு சி, 3க்கு ஏ, 4க்கு பி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் 14வது கொஸ்டின் பாருங்க. சூடி கொடுத்த சுடற்கொடி என போற்றப்படுபவர் யார்? சூடி கொடுத்த சுடற்கொடி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள். ஆண்டாள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வைணவர்களை 12 ஆழ்வார்கள் இருப்பாங்க. ஓகேங்களா? திருமாலை வழிபடுறவங்கள வந்து 12 ஆழ்வார்கள் இருப்பாங்க. அந்த 12 ஆழ்வார்கள் ஒரே ஒரு பெண் ஆழ்வார் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டாள். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆழ்வாரோட வளர்ப்பு மகள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட் பொறுத்துக கேட்டிருக்காங்க. பொறுத்துக என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நூல் இருக்கு, இந்த பக்கம் யார் எழுதுனாங்க இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நூலுக்கு அவங்க வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க. அப்போ இந்த அன்பளிப்பு என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா கு அழகிரிசாமி. கு அழகிரிசாமி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுக்கு சி இருக்கு. இங்கே மூணாவதுலேயும் நாலாவதுலேயும் சி இருக்கு. நெக்ஸ்ட் அப்பாவின் சிநேகிதர். சிநேகிதர்னா நான் எப்படி ஷார்ட்கட் வைக்கலாம்னா சிநேகிதர்னா மித்திரன் சொல்லுவோம்னா அப்போ அசோக மித்திரன். ரெண்டாவதுக்கு ஏ, 2 ஏ, அப்போ சி ஆன்சர்ல இருக்கு. ஓகேங்களா? அப்புறம் நெக்ஸ்ட் மூணாவது பாருங்க. சூடிய பூ சூடற்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நாஞ்சில் நாடன். சூடிய பூ சூடற்க வந்து நாஞ்சில் நாடன், 3க்கு டி. நெக்ஸ்ட் சக்தி வைத்தியம் யார் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜானகி ராமன். ஜானகி ராமன் 4க்கு வந்து பி. இந்த பக்கம் இருக்கிறவங்களாம் நூல் இருக்கு, அந்த பக்கம் யார் எழுதுனாங்க இருக்கு. இவங்க வந்து சாகித்ய அகாடமி வாங்கியிருக்காங்க. சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க. அப்போ அன்பளிப்பு என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்குறது யாரு? கு அழகிரிசாமி. நெக்ஸ்ட் அப்பாவின் சிநேகிதர் அப்படின்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்குறது யாரு? அசோகமித்திரர். சூரியப்பூ சூடற்க என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்குறது நாஞ்சில் நாடன். சக்தி வைத்தியம் என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்குறது தி ஜானகி ராமன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, தவறான இணையை காண்கன்னு கேட்குறாங்க. அப்போ தவறான இணை எதை பேஸ் பண்ணி கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி கேட்குறாங்க. சீவக சிந்தாமணியில எதெல்லாம் தப்பு எதெல்லாம் கரெக்டுன்னு கேட்குறாங்க. இப்போ சீவக சிந்தாமணியில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, சீவக சிந்தாமணி மனநூல். இப்போ மனநூல் என அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. இது கரெக்ட். மனநூல் என அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணி. நெக்ஸ்ட் திருத்தக்க தேவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி எழுதுனதுதான் திருத்தக்க தேவர். ஓகேங்களா? இப்போ சீவக சிந்தாமணி எழுத திருத்தக்க தேவர் வந்து சமண சமயம் கொடுத்துருக்காங்க, இதுவும் கரெக்ட். திருத்தக்க தேவர் என்ன சமயம்? சமண சமயம். திருத்தக்க தேவர் வந்து என்ன எழுதியிருக்காருன்னு கொடுத்துருக்காங்கன்னா நரிவிருத்தம், இதுவும் கரெக்ட். சீவக சிந்தாமணியை திருத்தக்க தேவர் எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு முன்னோடியா எழுதப்பட்ட நூல் தான் நரிவிருத்தம். ஓகேங்களா? இதுவும் கரெக்ட். சீவக சிந்தாமணி இயற்றப்பட்ட காலம் வந்து கிபி 9ஆம் நூற்றாண்டு. 9ஆம் நூற்றாண்டு 8ன்னு கொடுத்துருக்காங்க. அதனால் இதுதான் தப்பு. ஆன்சர் டி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். 16வது முடிச்சுட்டு 17வது கொஸ்டின் பார்க்கலாம்.
17வது கொஸ்டின் பாருங்க. விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதற் காப்பியம் எது? விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம். விருத்தப்பாலால் நிறைய காப்பியங்கள் இல்லை நிறைய செய்தி எழுதியிருப்பாங்க. அதுல முதல் முதல் எழுதப்பட்ட காப்பியம் விருத்தப்பால எதுன்னு பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. ஓகேங்களா? சீவக சிந்தாமணி தான் விருத்தப்பாக்கால் எழுதப்பட்ட முதற் காப்பியம். நெக்ஸ்ட் இந்த தமிழ் விடு தூது எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் விடு தூது முத்தொள்ளாயிரம். முத்தொள்ளாயிரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்பாவால் இயற்றப்பட்டுள்ளது. முத்தொள்ளாயிரம் வெண்பாவால் இயற்றப்பட்டுள்ளது. முத்தொள்ளாயிரம்ன்றது வந்து சேர சோழ பாண்டியர் பற்றி 3 பேர் பற்றியும் அதில் சொல்லியிருப்பாங்க. சேரர் பற்றியும் 900 பாட்டு இருக்கும், சோழர் பற்றி 900 பாட்டு இருக்கும், பாண்டியர்கள் பற்றி 900 பாட்டு இருக்கும். இது வந்து மொத்தம் ஒவ்வொரு அரசர்கள் பற்றியும் 900 900 பாட்டு இருக்கும். அதனால அது பேர் முத்தொள்ளாயிரம். முத்தொள்ளாயிரம் எந்த பாவால எழுதியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா வெண்பாவால் எழுதியிருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த தமிழ் வீடு தூது எதில் எழுதியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா களி வெண்பாவால் எழுதியிருப்பாங்க. களி வெண்பா. தமிழ் வீடு தூது எதுன்னு வந்து களி வெண்பா. ஓகேங்களா? அப்போதும் முத்தொள்ளாயிரம்னா வெண்பா, தமிழ் வீடு தூதுனா களி வெண்பா, விருத்த பாக்கலால்னா சீவக சிந்தாமணி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 18வது கொஸ்டின் பாருங்க. தலையாலங்கானத்து செருவென்று பாண்டியன் நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டது. இப்போ பாண்டியன் நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்ட நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. ஓகேங்களா? மதுரை காஞ்சின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பாட்டு நூல். 10 பாட்டு நூல். ஓகேங்களா? மொத்தம் சங்க இலக்கியங்கள் 8 தொகை 10 பாட்டு மற்றும் 17 கீழ் கணக்கு நூல் அப்படி இருக்கு. அதுல 17 மேல் கணக்கு நூலில் 8 தொகையும் 10 பாட்டு வரும். அந்த 10 பாட்டுல ஒரு பாட்டு தான் வந்து மதுரை காஞ்சி. இது வந்து 782 அடிகள் கொண்டது. பார்த்தீங்கன்னா பாண்டிய நெடுஞ்செழியன். நெக்ஸ்ட் 19வது கொஸ்டின் பாருங்க. 19வது கொஸ்டின் பாருங்க. புது கவிதையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? புது கவிதையின் தந்தை என அழைக்கப்படுபவர் நா பிச்சமூர்த்தி. ஓகேங்களா? புது கவிதையின் தந்தை என அழைக்கப்படுபவர் நா பிச்சமூர்த்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின் 20வது கொஸ்டின் பாருங்க. 2016 வருஷம் பாருங்க. 2016 வண்ணதாசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். வண்ணதாசனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே பார்த்தோமா, வண்ணதாசன் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றாரு? ஒரு சிறு இசை. ஆன்சர் வந்து ஒரு சிறு இசை. எந்த வருஷம்? 2016. ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல என்ன பார்த்தோம்? 2004 வணக்கம் வள்ளுவாக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன் பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ வேரில் பழுத்த பலா இருக்கு. இதுக்கும் ஒருத்தர் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா சு சமுத்திரன். நெக்ஸ்ட் மின்சாரப்பூ. மின்சாரப்பூ ஒரு நூல் இருக்கு. சூடிய பூ சூட இருக்க ஆல்ரெடி கொழுத்துக்களை பார்த்தோம். சூடிய பூ சூட இருக்க வந்து நாஞ்சில் நாடன்.
நெக்ஸ்ட் இந்த மின்சார பூவுக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா மேலாண்மை பொன்னுசாமி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். 21வது கொஸ்டின் பாருங்க. 21வது கொஸ்டின் பாருங்க. குறுந்தொகையை பதிப்பித்தவர் யார்? குறுந்தொகை பதிப்பித்தவர் ஆல்ரெடி தமிழ் வீடு தூதை பதிப்பித்தவர் யாருன்னு பார்த்தோம், உ.வே. சாமிநாதன் பார்த்தோம். அவர் குறுந்தொகை பதிப்பித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சௌரி பெருமாள் அரங்கநாதர். சௌரி பெருமாள் அரங்கனார் தான் வந்து குறுந்தொகை பதிப்பிச்சிருப்பாரு. அப்போ அந்த குறுந்தொகைன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா 8 தொகை நூல். 8 தொகை நூலில் ஒரு நூல் வந்து குறுந்தொகை. குறுந்தொகை வந்து 401 பாடல்களை கொண்டது. 401 பாடல்களை கொண்டது. ஓகேங்களா? 8 தொகை நூலில் ஒன்று. 8 தொகையில ஒரு நூல் தான் வந்து குறுந்தொகை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். கீழே கொஸ்டின் பாருங்க. 22வது கொஸ்டின், ஐஞ்சிறு காப்பியங்களில் ஒன்று. இப்போ 4 ஆப்ஷன் இருக்குது. இதுல வந்து ஐஞ்சிறு காப்பியங்கள் ஒரே ஒன்று மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இது மூணுமே பார்த்தீங்கன்னா ஐம்பெரு காப்பியங்கள். அப்போ ஐஞ்சிறு காப்பியங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா யசோதர காவியம். ஐஞ்சிறு காப்பியங்கள் யசோதர காவியம் மட்டும்தான் இருக்குன்னா பார்த்தீங்கன்னா யசோதர காவியம் இருக்கு, அப்புறம் உதயனகுமார காவியம் இருக்கு, நெக்ஸ்ட் நாககுமார காவியம் இருக்கு, அப்புறம் நாலாவது சூளாமணி, அஞ்சாவது வந்து நீலகேசி. இப்போ பாருங்க, ஐஞ்சிறு காப்பியங்கள்னு பார்த்தீங்கன்னா யசோதர காவியம், உதயனகுமார காவியம், நாககுமார காவியம், சூளாமணி, நீலகேசி. இந்த அஞ்சுமே வந்து ஐஞ்சிறு காப்பியங்கள். ஐம்பெரு காப்பியங்கள் 5 இருக்கு. ஒன்று வந்து சீவக சிந்தாமணி, 2 வளையாபதி, 3 குண்டலகேசி, 4 என்னன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். 4 வந்து சிலப்பதிகாரம், அஞ்சாவது வந்து மணிமேகலை. சிலப்பதிகாரம் இருந்து இளங்கோவடிகள், மணிமேகலை இருந்து சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி இருந்து திருத்தக்க தேவர். ஓகேங்களா? இது ஆல்ரெடி பார்த்தோம். அதே மாதிரி சிலப்பதிகாரம் மணிமேகலையும் என்ன சொல்லுவாங்க, சிலப்பதிகாரம் மணிமேகலை என்ன சொல்லுவாங்க, ரெண்டுத்தையும் இரட்டை காப்பியங்களும் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஐம்பெரு காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள் மொத்தம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
23வது கொஸ்டின் பாருங்க. 23வது கொஸ்டின் தவறானதை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. 23வது தவறான தேர்ந்தெடுனா மொத்தம் 3 கரெக்டாக இருக்கும், ஆல்ரெடி பார்த்த மாடலே தான். அப்போது தீம்பிழ் எந்திரும் பந்தல் வருந்த, தீம்பிழ் எந்திரும் பந்தல் வருத்த அப்படின்னு எதுல சொல்லியிருப்பாங்கன்னா பதிற்று பத்துல தான் சொல்லியிருக்காங்க. பதிற்று பத்து. ஓகேங்களா? 8 தொகை 10 பாட்டு பார்த்தோம். 8 தொகையில ஒரு 3 தான் பதிற்று பத்து. ஓகேங்களா? அதுல தீம்பி எந்திரம் பந்தல் வருந்து அப்படின்னு சொல்லிட்டு பதிற்று பத்துல ஒரு லைன் சொல்லு. தீம்பி எந்திரம் பந்தல் வருந்தோம்னா இப்போ வந்து நம்ம கரும்பு பெய்கிற மிஷின் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? அப்போ அந்த மாதிரி அந்த காலத்துலேயே கரும்பு பெய்யறதுக்கு மிஷின் வச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு அறிவியல் பூர்வமாக கருத்து வந்து பதிற்று பத்துல சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பி ஆப்ஷன் பாருங்க. புலவர் பாடும் புகழியோர் விசும்பின் வளவன் ஏவா வானூர்தி. இப்போ வளவன் ஏவா வானூர்தினா இப்போ வந்து வானூர்தி வச்சிருக்கோம், ஏரோப்ளைன் ஹெலிகாப்டர் எல்லாம் வச்சிருக்கோம். அப்பயே வந்து வளவன் ஏவா வானூர்தி, வானூர்தியை பற்றி எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா புறநானூர்ல சொல்லியிருக்காங்க. இதுவும் கரெக்டு. வளவன் ஏவா வானூர்தின்னு சொன்னது புறநானூறு. நெக்ஸ்ட் மூணாவது பாருங்க. அந்தரத்தாய் மயனே என ஐயுறும் தந்திரத்தால் தம நூல் கரை கண்டவன் வெந்திரலான் பெருஞ்சத்தனை கூவி ஓர் எந்திர ஊர்தி இயற்றுமின் என்றான். இதுல அதே மாதிரி அறிவியல் செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓர் எந்திர ஊர்தி இயற்றுமின் என்றான். இப்போ வளவன் ஏவா வானூர்தினா புறநானூர்ல சொல்லியிருக்காங்க. எந்திர ஊர்தி, எந்திர ஊர்தின்னு எதுல சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணியில சொல்லியிருக்காங்க. இதுவும் கரெக்ட். சீவக சிந்தாமணியில சொல்லியிருக்காங்க, இதுவும் கரெக்ட். இப்போ தப்பு எங்கன்னு பார்த்தீங்கன்னா நாலாவது ஆப்ஷன் இருக்கு. அப்போ தப்பு பார்த்தீங்கன்னா நாலாவது ஆப்ஷன் வந்து அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள் மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உரையுள் அல்லது கண்டது இல் அப்படின்னு சொன்னது எந்த நூலில் வரும்னா சிலப்பதிகாரத்துல சொல்லல. எதுல சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா மணிமேகலையில சொல்லியிருக்காங்க. மணிமேகலையில தான் இந்த லைன்ஸ் வருது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட் 24வது கொஸ்டின் பாருங்க. சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு. சீவக சிந்தாமணியோட உட்பிரிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இளம்பகம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? சீவக சிந்தாமணி எழுதுனது யாரு? திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணின்றதுனால 50 காப்பியங்கள்ல ஒன்று. அதுல இளம்பகம் தான் இதோட உட்பிரிவு. மொத்தம் சீவக சிந்தாமணி எத்தனை இளம்பகம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 13 இளம்பகம் இருக்கு. அதே மாதிரி பெரும்பிரிவு சிறும்பிரிவுன்னு நிறைய பிரிச்சிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சிறும்பிரிவு அதுல காதை, காதைன்றது வந்து காண்டம் காதைன்னு நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரி காதைன்றது சிலப்பதிகாரம் மணிமேகலையும் 30 காதை இருக்கு. சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையும் எத்தனை காதை இருக்கு? 30 காதைகள் இருக்கு. நெக்ஸ்ட் படலம். படலம் வந்து எதுல பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் புராணத்துல பார்க்கலாம். திருவிளையாடல் புராணத்துல நமக்கு வந்து 3 காண்டம் 64 படலமா பிரிச்சிருப்பாங்க. எதுல? திருவிளையாடல் புராணத்துல.
ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த சருக்கம் எங்க பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா யசோதர காவியம். யசோதர காவியத்துல வந்து 5 சருக்கம் வரும். இதுல 5 சருக்கம் வந்து எதுல வரும்னு பார்த்தீங்கன்னா யசோதர காவியம். யசோதர காவியத்துல நமக்கு வந்து 5 சருக்கம் வந்திருக்கும். படலம்ன்றது 3 காண்டம் 64 படலமா திருவிளையாடல் புராணத்தில் பிரிச்சிருப்பாங்க. காதைகள் சிலப்பதிகாரத்துல மணிமேகலை 30 காதைகள் வந்திருக்கும். நெக்ஸ்ட் இளம்பகம் வந்து சீவகசிந்தாமணி 13 இளம்பகம் வருது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. புறநானூற்று பாடல் வரியில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுன்னு கேட்குறாங்க. அப்போ புறநானூற்று பாடல்ல 4 ஆப்ஷன்ல வந்து புறநானூறு பாட்டு இருக்கு. ஒரு ஆப்ஷன்ல மட்டும் புறநானூறு பாட்டு இல்லை. அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, இதுவும் வந்து புறநானூறு பாட்டு தான். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தேன், உண்டி கொடுத்தோர்னா உணவு கொடுத்தவங்க தான் உயிர் கொடுத்தவங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 9 நாய் உடுப்பவை 2, 9 நாய் உடுப்பவை 2, இது சொன்னதும் புறநானூறு தான். யாதும் ஊரே யாவரும் கேளி, இது ரொம்ப ஃபேமஸான லைன்ஸ். யாதும் ஊரே யாவரும் கேளின்னு கணியன் பூங்குன்றனார் சொல்லியிருப்பாரு. இது புறநானூறு லைனு. நம்ம நிர்மலா சீதாராமன் இந்திய நிதி அமைச்சர் வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது சொல்லியிருந்த லைன்ஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமாய் புலியுடு குழுமம். பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமாய் புலியோடு குழுமம் வந்து புறநானூறு லைன் கிடையாது. இது வந்து என்ன லைன் பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி, மதுரை காஞ்சியில வந்த லைன். இது வந்து பொறிமயிர் வாரணம்னா வாரணம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா யானை. வாரணம்னா யானை, புலி அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில அந்த காலத்துலயும் வந்து வனவிலங்கு சரணாலயம் இருந்ததை பற்றி செய்தி சொல்றதுன்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சியில். அப்போ ஆன்சர் வந்து டி ஆப்ஷன் தான் ஆன்சர். அப்போ மீதி மூணுமே வந்து புறநானூறு ரேஞ்சில் சொல்றாங்க. ஓகேங்களா? இதோட இந்த 25 கொஸ்டின் முடியுது. ஓகே, நெக்ஸ்ட்டு பிசி அல்டிமேட்டில் வேற கொஸ்டினோட வேற ஸ்டாண்டர்டோட பார்க்கலாம். ஓகேங்களா?